Hi friends, welcome to Joshima Samayal. Chef Venkatesh Bhat sir செய்த சுண்டக்காய் துவையல் தான் இன்றைக்கி நான் செய்து காமிக்க போகிறேன். இதுக்கு ஒரு 1/4 கிலோ சுண்டக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த துவையலுக்கு கட்டாயம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அந்த சுண்டக்காவை நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. நச்சு இதோடு சேர்த்துக்கோங்க. உள்ளே இருக்கிற விதை எல்லாமே அப்படியே சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி நச்சு சேர்க்கறதால உள்ள விதை எல்லாமே நல்லா வதங்கும். இது ஒரு 10 நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். அதே கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு 4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை கருகிடாமல் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகணும், ஆனால் கருகக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா துவையலோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது, அதனால் கருகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 வரமிளகாவை இந்த சூட்லேயே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக தேங்காய் கூட சேர்க்கலாம். ஆனால் தேங்காய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் நான் தேங்காய் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுத்ததுக்கப்புறம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச சுண்டைக்காவை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம் எல்லாமே சேர்த்து. இதில் கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும்.
வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் சின்ன ஜாரில் தான் அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு வேணால் பெரிய ஜாரில் கூட சேர்த்து ஒரேடியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த துவையல் இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாதத்தோடையும் சேர்த்து அப்படியே சாப்பிட்லாம். இப்போ அரைச்சிட்டு வந்ததை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த துவையல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. தாளிக்கிறதுக்கு ஒரு 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கட்டாயம் நல்லெண்ணெயிலே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச துவையலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாம அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு தேவைப்படும் போது சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. Okay, bye. Thank you friends.